அதிர்ச்சியும் ஆச்சரியமும் சந்தோஷமும் தாங்க முடியல. அவ்வளவும் வம்சாவளி மக்கள் எல்லாம் இன்னைக்கும் வணங்கிட்டு இருக்காங்க.
History tells us that powerful people come from powerful places.
Hi friends, நான் தான் உங்கள் லிங்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பாவூர்சத்திரம் பக்கத்தில் உள்ள அருணாப்பேரி மரத்தடி மேகந்திரி கொண்ட சாஸ்தா கோயிலில் தான் நம்ம இருக்கோம். நம்ம இப்போ அந்த கோயிலோட வரலாறு என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முன்னாடி வாங்க நம்ம கோயிலை பார்க்கலாம்.
அருணப்பேரி ஆள வந்த தெய்வம் தானுங்கோ, வரும் துயர் நீக்க அருள் கொடுக்கும் தெய்வம் தானுங்கோ, அளவில்லா மகிமை கொண்ட சாஸ்தா தானுங்கோ, அவரு அருமை சொல்ல பெருமை சொல்ல இன்பம் தானுங்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம கோயிலோட வரலாறு தெரிஞ்சுக்கலாம். சுமார் ஒரு தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மலைநாடார் தம்பதியினர் மலையினர் தென்காசியிலேருந்து இங்கே அருணாப்பேரிக்கு குடிபெயர்ந்து வராங்க. இங்கே இங்கே குடியிருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இங்கே வந்து நடவு செய்கிறதுலாம் மழை காலங்களில் நல்லா விளையிற எள்ளு, நல்லா விளையிற எள்ளு தான் அவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த எள்ளு புயலில் தான் ஒரு அதிசயம் நடக்குது. அது என்னன்னா, அவங்க அறுவடை பண்ணி எள்ளு எல்லாம் களத்தில் காய்கறி அடுக்கி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு பெரிய மழை வந்து மேகம் மூடி வருது. மேகம் திரண்டு மழை வந்து பயங்கரமாக பெய்கிற அளவில் இருக்குது. அப்போ வந்து மலைநாடார் தம்பதியினர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த மாதிரி மழை பெஞ்சா நான் எங்களோட பயிர்கள்லாம் நாங்கள் இவ்வளோ நாள் பாடுபட்டு சேர்ந்த பயிரெலாம் வீணாக போயிடும், கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சதெல்லாம் எல்லாம் போயிடும் அப்படின்ட்டு வருத்தத்தில் கண்ணீர் மல்கி நிற்கும்போது வானத்திலேருந்து ஒரு அசரீரி கேட்குது. அது என்னன்னா, அந்த எள் புயலை சுற்றி மண்ணை அணைச்சி வை அப்படின்ட்டு ஒரு அசரீரி கேட்குது. உடனே அந்த மலைநாடார் தம்பதியினர் தம்பதியினர் நிமிர்ந்து பார்க்காம அப்படியே அந்த எள் குவியலை சுற்றி மண்ணை அணைச்சி வைக்கிறாங்க. வச்சுட்டு அதில் நடந்த அதிசயம் என்னன்னா, பெய்கிற மழை அந்த எள்ளுல ஒரு துளி கூட விழலை, எல்லா மழையும் அதை சுற்றி பெஞ்சிச்சு. உடனே அவங்களுக்கு அதிசயம் தாங்க முடியல. ஆனால் மழை நின்ன பாடு இல்லை, மழை அடிச்சு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, உடனே நேரம் இருக்கு அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையில வந்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் காத்துட்டு இருந்தது. அது என்னன்னா, பெஞ்ச மழை எல்குயில ஒரு சொட்டு கூட விழலை. அவங்க மண் அணைச்சி வச்சதுக்கு வெளியே மழை அடிச்சு பிரித்து வாங்கிட்டு, ஆனா உள்ள ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அதோட பெரிய அதிசயம் என்னன்னா, அவங்க அந்த எல்குவியலை பிரிச்சு பார்க்கும்போது உள்ள சுயம்புவா ஒரு லிங்கம், ஒரு பெரிய அதிசயம் நடக்குது. அது என்னன்னா, அந்த எல்குவியலை விலக்கி பார்க்கும்போது உள்ள சுயம்புவா ஒரு லிங்கம் தெரியுது. அந்த லிங்கம் இன்னும் உள்ளதான் இருக்கு, சரியா? அந்த சுயம்புவா லிங்கம் அதை பார்க்கையும் மலைநாடார் தம்பதியினருக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் சந்தோஷமும் தாங்க முடியல. அவங்க ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு சின்ன கோயிலாக எடுத்து வழிபடுறாங்க. வழிபட்டு அவங்களோட சந்தா சந்ததியினர் அவ்வளவும் வம்சாவளி மக்கள் எல்லாம் இன்றைக்கும் வணங்கிட்டு இருக்காங்க. மூவாயிரம் மூவாயிரம் குடும்பம் தாண்டி இன்றைக்கும் ஸ்ரீ மேகந்திரைகொண்ட சாஸ்தாவை வணங்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் உள்ள அவர் எவ்வளோ கம்பீரமாக இருக்காருன்னு. அதுபோக இந்த திருவிழா இப்போ இன்னும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருவிழா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். கோயிலில் அன்னதானம், வில்லிசை, சாமி சாமி கும்பிட்ற எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். கூட்டமும் அதேமாதிரி பயங்கரமாக இருக்கும். அவரோட வம்சாவளி மக்கள் எங்கே இருந்தாலும் சரி, இங்கே இல்லை, எந்த எந்த ஊர் எவ்வளோ வெளியூரில் இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. ஆடி மூன்றாவது புதன்கிழமை. ஏன்னா நம்ம அதில் ஒன்று சொல்ல மறந்துட்டோம். அது என்னன்னா, அந்த அதிசயம் நடந்தது ஆடி மாதம். அந்த எள்ளு எள்ளுல மழை நனையாமல் லிங்கத்தை சுயம்புவாக கண்டுபிடிச்சது ஆடி மாதம். அதனால் சாஸ்தாவுக்கு ஆடி மூன்றாவது புதன் கொடை, வருஷ வருஷம் கொடை. அந்த கொடைக்கு எல்லா திசையிலேருந்து அவர் வம்சாவளி மக்கள் எல்லாம் வந்து சேருவாங்க. இதில் மிகச்சிறப்பு என்னென்னா, கீழப்பாவூர்லேருந்து குதிரை, மண் குதிரை செஞ்சு தன்னோட தோள்களில் சுமந்து அவரோட பிள்ளைங்க எல்லாம் இங்கே கொண்டு வருவாங்க. இங்கே கொண்டு வந்து கோயிலுக்கு வந்து அந்த குதிரையை சேர்ப்பாங்க. அந்த குதிரையை பாருங்கள், இன்னும் இங்கே தான் இருக்குது.
நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது.
வருடா வருடம் இதே மாதிரி மிக பிரம்மாண்டமாக திருவிழா நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் பெரிய ஒன்று என்னென்னா, எனக்கு இதுதான் குலதெய்வம். மொதல் வீடியோவே குலதெய்வத்தை போடணுங்கிறது ரொம்ப ஆசை. அதனால் நான் மொதல் வீடியோவே குலதெய்வத்தை எடுத்து போட்டிருக்கேன். இதான் அவரோட உண்மையான வரலாறு. நம்ம கம்பீரமான சாஸ்தாவை பாருங்கள். இவர்கிட்ட நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். எவ்வளோ என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, நீங்கள் நினச்சி உண்மையாக நல்ல மனசோடு வந்து எனக்கு இது வேணும்னு கேட்டால் கண்டிப்பாக அவர் தருவார். என்னோட அனுபவத்திலே நிறைய நடந்திருக்கு. அதனால் நான் சொல்கிறேன், Sastha is power of this world அப்படிங்கிற மாதிரி தான். நல்ல பவரான தெய்வம். நீங்கள் நல்லபடியாக அவரை வந்து வணங்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அவர் கண்டிப்பாக தருவார்.
இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது. தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மேகந்திரைகொண்ட சாஸ்தா கோயிலோட வரலாறை பார்த்துட்டோம். நம்ம கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, பாவூர்சத்திரத்துலேருந்து சுமார் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு வந்தீங்கன்னா அருணாபேரிங்க அழகான கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. கோயிலை சுற்றி ஃபுல் இயற்கை தான். ஃபுல்லாக கோயிலை சுற்றி ஃபுல்லாக விவசாயம், பார்க்கவே சும்மா செமையாக இருக்குது. அதனால் வாங்க, குடும்பத்தோடு ஒரு நாள் வந்தீங்கன்னா நீட்டாக சாமி கும்பிட்டுட்டு இடம் எல்லாமே இருக்குது. குடும்பத்தோடு வந்தீங்கன்னா ஃபுல் என்ஜாய் பண்ணலாம். நம்ம சாமியோட அருளையும் வாங்கிக்கலாம். இப்போது நம்ம வந்து சாஸ்தாவோட வரலாறை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக உங்களோட கோயிலும் நம்ம சேனலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஊர் கோவிலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு வருவோம். உங்கள் கோயிலை வீடியோ எடுத்து நாங்கள் கண்டிப்பாக எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட உங்கள் இந்த வீடியோவிலேருந்து விடைபெறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் லிங்கம். டாட்டா, பாய் பாய்.